வழக்கு போட்டு இப்ப அவங்க ஒன்றும் பண்ண போறதில்ல. என்ன 5 நாள் வைப்பாங்களா? வச்சுட்டு அண்ணன் வந்து பேசுறது பேசிட்டு தான் இருக்க போறாரு. அதை பத்திலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 2 வருஷம் பொறுத்துக்கோங்க, எங்க அண்ணன் வந்துருவாரு. 2026ல எங்க அண்ணன் தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் யார் யாரை எப்படி வச்சு செய்யணுமோ வச்சு செய்வார். எங்க அண்ணனுடைய பாஷையில சொல்ல போனா பச்சை மட்டும் எல்லாருக்குமே ரெடியா இருக்கு. ஓகேவா?
சாட்டை துரைமுருகன் கைது எப்படி பாக்குறீங்க?
அதாவது எதற்காக கைது பண்ணாங்க, என்ன காரணத்துக்காண்டி கைது பண்ணாங்க, எங்க வச்சு கைது பண்ணிருக்காங்க? குற்றாலத்திலயா? குற்றாலத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து, புகார் கொடுத்தது திருச்சியில சொல்றாங்க. இவரை வந்து குற்றாலத்துல அரெஸ்ட் பண்ணதா சொல்றாங்க. ஆனா என்ன காரணத்துக்காண்டி கைது பண்ணாங்கன்னு தெரியலையே. நமக்கு எதுவுமே தெரியல. தெரிஞ்சா நம்ம பேச முடியும். என்ன கருத்துரிமை பேசியிருப்பாரு, அவ்வளவுதான். வேற என்ன? தேர்தல் பிரச்சாரத்தில் கருத்துரிமை பேசியிருப்பாரு. கருத்துரிமை பேசுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு, ரைட்ஸ் இருக்கு. அப்புறம் எல்லா கட்சியிலும் பேசுறாங்களே, திமுகவில் பேசலையா? அவர் சிவாஜி கிருஷ்ணகிருஷ்ணன் அசிங்க அசிங்கமா பேசுறாரு. அந்த ஆளு ஒரு கட்சி இல்ல, எல்லா கட்சியும் அசிங்க அசிங்கமா பேசுறாரு. தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு கட்சிக்காரங்களே தனி அவதூறா பேசுறாரு. எவ்வளவு அப்ப அவர் மேல எத்தனை வழக்கு போடணும்? அப்போ அதாவது திருச்சி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா குற்றாலத்துல போலீஸ் இருக்காங்களா, அவங்களே கைது பண்ணலாமா? என்ன காரணம்னு சொல்லணும்ல, முதல்ல கட்சிக்கு தெரிவிக்கணும்ல. அவர் ஒரு தனிப்பட்ட முறையில உள்ள ஆள் கிடையாது. சாட்டை திருமுருகன் வந்து கட்சியில இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சியில. அப்ப அவர் தகவல் கொடுக்கணும்ல, அவர் கட்சிக்கு தலைமைக்கு தகவல் கொடுக்கணும், அவங்க வீட்டுக்கு தகவல் கொடுக்கணும், எதற்காக நாங்க கைது பண்றோம்னு தெரியணும்ல. அப்ப இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. கேளுங்க.
இதே மாதிரி சவுக்கு சங்கரை பண்ண மாதிரி சாட்டை துரைமுருகன் அவரையும் பண்ணா,
சவுக்கு சங்கரை பேசுறது விஷயம் வேற, சவுக்கு சங்கர் சாட்டை திருமுருகன் விஷயம் வேற. சவுக்கு சங்கர் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் கிடையாது. அவர் ஒரு சில வார்த்தைகள் எல்லா கட்சியும் அசிங்கமா பேசுவார், நமக்கு தெரிஞ்சது. சீமான கூட அசிங்கமா திட்டிருக்காரு, பேசியிருக்காரு, எல்லாருமே பேசுவார். அவர் அசிங்கமா பேசுவாரு. தனிப்பட்ட முறையில ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த குடும்பத்தை கூட அவர் பேசுவார் அசிங்கமா. ஆனா சாட்டை திருமுருகன் அப்படி கிடையாது. அவருக்கு இவருக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. சாட்டை திருமுருகன் ஒரு அரசியல் கட்சியில இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல இருக்காரு, சீமான் பக்கத்துல இருக்காரு. இவர் வந்து பெரும்பாலும் அவதூறு வந்து பேசல யாருமே தனிப்பட்ட முறையில. கட்சியில வந்து தவறு பண்ணா சுட்டி காட்டுவார். எல்லாரும் தவறு பண்ணா, இந்திரா காந்தி காலத்துல உள்ள அரசியல்வாதி இந்திரா காந்தி அம்மையாரே 1977ல வந்து நான் குற்றம் சாட்டியிருக்கேன். ஆமா, மிசா சட்டத்துக்காண்டி நான் குற்றம் சாட்டியிருக்கேன். அதே திமுகவுக்கு தெரியுமே, மிசா சட்டம் இருந்த காலத்துல 75ல இருந்து 1975ல இருந்து இந்திரா காந்தி அம்மையார் இருந்தாங்க. 18 மாசம் வந்து அது வந்து அந்த ஆட்சி நடந்துட்டு இருந்தது, கவர்மெண்ட் ஆட்சி நடந்தது, ஆட்சி எல்லாம் கலைச்சாங்க. 76ல வந்து ஜனவரி 36 30ஆம் தேதி வந்து ஆட்சியை கலைச்சாங்க திமுக ஆட்சியில. அப்ப கூட நான் பேசியிருக்கேன். அன்றைக்கு கூட என்ன கைது பண்ணலையே. கருத்துரிமை சொல்லுங்க, எல்லாருக்கும் உரிமை இருக்குல்ல. கேளுங்க.
சாட்டை துரைமுருகன் கைதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த நாட்டுல வந்து ஜனநாயகம் என்பதே இல்லை என்பதை தான் பார்க்க முடியுது. ஒரு கருத்தை கருத்தால் மேற்கொள்ளணும். ஒரு அரசுக்கு எதிரான ஒரு கருத்தை சொன்னா அந்த அரசோ அல்லது ஆளுங்கட்சியோ அதற்கு மறுப்பு தெரிவிக்கலாம், அது குறித்தான விமர்சனம் அவங்கள வைக்கலாம். ஆனா எல்லாத்துக்கும் இதே போல கைது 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 என்பது ஒரு பாசிச போக்கு, ஒரு ஏதேச்சதிகார போக்கு, ஜனநாயகமே இல்லாத செயல். தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு இது போன்ற மிக கேவலமான செயல் ஈடுபட்டு வருது. இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது.
ஆனா இப்ப இவரு சவுக்கு சங்கரை கைது பண்ணி அந்த மாதிரி சாட்டை துரைமுருகன் அந்த அளவுக்கு ஆக்கப்படுவாங்க.
அறிவு இருக்கிறவன் அந்த வேலையை செய்ய மாட்டான். ஒரு ஒரு அதுலயும் இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பகுத்தறிவு வேற இருக்குன்றாங்க. பெரியார் செய்யாத விமர்சனமா, அண்ணா செய்யாத விமர்சனமா, கருணாநிதி பேசாத கொச்சை வார்த்தைகளையா நாம் தமிழர் பயன்படுத்துறாங்க? அவ்வளவு மோசமா பேசினவங்கள கூட இந்த மாதிரியான நடவடிக்கை இல்லை. ஆனா ஒரு சரியான கருத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு வேற வழி இல்லாம இதை தடுக்கக்கூடிய இந்த மாதிரியான வேலையை வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து, இது விநாச கால விபரீத புத்தின்னு சொல்லுவாங்க. கெடுவான் கேடு நினைப்பான் போல மிக விரைவில் இந்த அரசு மக்களால் வீழ்த்தப்படும். நிச்சயமாக ஒரு நல்ல ஜனநாயக அரசு மலரும்.
சார், சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது பண்ணதை எப்படி பாக்குறீங்க சார்?
சாட்டை துரைமுருகன் கைது வந்து எப்படின்னா, அரசியல் வந்து அந்த கருத்துக்களை வந்து சுய இதுவா வந்து ஜனநாயக முறையில வந்து பேசக்கூடாது, எழுதக்கூடாது அப்படின்ற ஒரு இதை வந்து ஒரு கருத்துரிமை வந்து நெரிக்கிற மாதிரி, கழுத்தை நெரிக்கிற மாதிரி, யாரும் கருத்துக்கள் வெளியில சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கழுத்தை நெரிக்கிற மாதிரி ஒரு செயல் தான் இது. இது கண்டிக்கத்தக்கது தான். இப்ப கைது பண்றாங்க அப்படின்னா வந்து முதல்வரை பத்தி பேசிட்டாரு, பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வேங்கவையில வந்து கழிவறையில வந்து இது குடிநீர்ல வந்து மலத்தை கலந்து இது பண்ணாங்கல்ல, அவங்கள ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணல? என்ன காரணம்? ஸ்ரீமதி இதுன்னு கொலை நடந்தது இல்ல, அதுக்கு இப்ப எப்படி கைது பண்ணாங்களா? எதுவுமே இல்லையே. அப்ப வந்து சுதந்திர இந்தியாவில வந்து தன்னோட கருத்தை சுதந்திரமா பேச முடியலன்னா என்ன ஜனநாயக நாடு? ஜனநாயகம் எங்க இருக்குது அப்படின்றத ஒரு கேள்விக்குறியாதான் இருந்துட்டு இருக்கு. இது வந்து கண்டிக்கத்தக்கதுதான். வந்து இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, எல்லாருமே நீங்க கைது பண்ணீங்க இல்லையே. அப்ப சாட்டை துரைமுருகனை கைது பண்ணணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி வந்து பிடிக்காத ஒரு காரணம் நம்ம பாக்குற மாதிரி இருக்கு.
சவுக்கு சங்கரை கைது பண்ணி பயங்கரமா இது பண்றாங்க. இப்போ அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களே அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களா?
வாய்ப்புகள் இருக்கு. அதான் சொல்றேன், ஒரு அரசை எதிர்த்து வந்து பேசக்கூடாது அப்படின்றது வந்து, ஏன்னா அவங்க அரசு செய்யற தவறுகளை சுட்டி காமிக்க கூடாது. அப்படி யாரு சுட்டி காமிச்சு பேசினாலும் அவங்கள கைது பண்ணி அவங்கள வந்து சித்திரவதைக்கு ஒரு பயமுத்துற மாதிரி, ஒரு சித்திரவதை செஞ்சோம்னா பயமுத்துருவாங்க. இப்ப அடுத்த வர பேச்சாளர்களை பேசக்கூடியவங்க இந்த கருத்து சொல்லணும்னு நினைக்கக்கூடியவங்கள ஒரு பயம் வரும்ல, ஒரு அச்சம் வரும்ல, அந்த அச்சத்தை வந்து பொதுமக்கள் மத்தியில வந்து அதை தெளிக்கிறாங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணும்.
கைதி பற்றியா? அதாவது என்ன சொன்னீங்கன்னா, ஜனநாயகத்தை பத்தி நாங்க பேசவே கூடாதுன்றதுனால எவ்வளவு பேர் எவ்வளவு அசிங்க அசிங்கமா டிஎம்கேல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசுறாங்க, பெண்களை இழிவுபடுத்தி பேசுறாங்க. ஆனா சாட்டையை நான் பேச முடியல, அங்க தவறான எந்த வார்த்தையும் யூஸ் பண்ணல, உண்மையதான் சொல்லியிருக்காரு. அவரு திமுகவுல என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, எப்படி பண்றாங்கன்ற உண்மையதான். உண்மையை சொன்னதுக்கே நீங்க அரெஸ்ட் பண்ணுவீங்கன்னாக்கா அப்ப நாங்க வேற எதுவுமே யாரும் ஏதோ மக்களை பத்தியோ மக்களான கருத்தை பத்தியோ நாங்க பேசக்கூடாதுன்ற முடிவுக்கு தானே வந்திருக்கீங்க. நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன அட்டுழியம் வேணாலும் பண்ணலாம், அதை நாங்க யாரும் எதிர்த்து பேசக்கூடாது. அதுதான்.
குற்றாலத்துல இருந்தவரை திருச்சி போலீஸ் போய் கைது பண்ணியிருக்காங்க.
அதை எப்படி பாக்குறீங்க? குற்றாலம் போலீஸே இருக்கிறாங்களே.
அவர் கைது பண்ணணும்னு முடிவாகி போச்சு. குற்றாலத்துல இருந்தா என்ன, திருச்சியில இருந்தா என்ன, இல்ல எங்க வெளிநாட்டுல இருந்தா என்ன, அவங்க முடிவு பண்ணிட்டாங்க கைது பண்ணணும், நம்மள பேசிட்டான் அப்படின்ட்டு. என்ன பேசினாரு? தப்பா எதுவுமே பேசலையே. அது பேசினாரு, பேசினவனே முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. அந்த இடத்துல தப்பான எந்த வார்த்தையும் யூஸ் பண்ணல. அது அவங்களுக்கு குத்துனாக்கா நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க எத்தனை கேஸ் வேணாலும் போடுங்க, எத்தனை கேஸ் வேணாலும் பரப்புங்க, எல்லாத்தையும் மீறி தடையை தாண்டி உடைச்சிட்டு நாங்க வர்றதுக்கு ரெடி.
ஒரு பேசுறது மேடையில் இப்ப எதுக்காக துரைமுருகனை கைது செய்து இந்த அரசு? என்னை விட பேசிட்டானா? என்னை விட பேசிட்டானா? என் மேல நீங்க பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்க. என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம். அவதூறு என்னங்க? அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க? இப்ப நான் பாடுறேன், என் மேல பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு போடு பாப்போம். போட்டு உள்ள வை. நீ புள்ள பூச்சி பிடிச்சு விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மதுவியா? முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பா நீ அதிகாரத்துக்கு வந்தோன்னா புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி, தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி. வேற நீங்க அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க, எவ்வளவு நாகரிகம், எவ்வளவு கண்ணியம். இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க. அதுக்கு பிறகுதான் ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, அவதூறு பேச்சுகள், அநாகரிக அரசியல், சாராயம், இதெல்லாம் எப்ப வந்தது? முன்னாள் முதல்வரை பேசவே கூடாதா? பேசவே கூடாதா? உங்க கட்சிக்காரங்க, உங்க வாடகை வாய்கள், நீங்கள் எல்லாம் முதலமைச்சரா இருந்த எடப்பாடி பழனிசாமி நீங்க பேசுனதுல என்ன, ஐயா ஸ்டாலின் பேசுனதெல்லாம் இருக்கு, எடுத்து அனுப்பட்டா? நீங்க பேசலாம், அது கருத்துரிமை. நாங்க பேசினா அது அவமதிக்கிறது. என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதன், இறை மகன் இயேசு இல்ல சொல்லுங்க, பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க.